பிரைஸ் சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொல்ல உபாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் உங்களை மென்மேல் ஆசீர்வதி. கர்த்தர் இந்த வருஷத்தில் ஒன்பது மாதம் நம்மளை பாதுகாத்து இந்த பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் நம்மளை ஒன்றாம் தேதி கர்த்தர் கூட தேவனுக்கு நம்ம நன்றி சொல்றோம். கர்த்தர் இந்த ஒன்றாம் தேதி சொல்றார், ஒன்று ஒன்று மென்மேலும் உன்னை ஆசீர்வதிப்பேன். நம்முடைய வாழ்க்கையில் மேலே மேலே கர்த்தர் நன்மைகளை ஆசீர்வாதங்களை தந்து வழி நடத்துவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்த ஆண்டவரை மென்மேலும் இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் ஆசீர்வதிச்சு எத்தனையோ தடைகள் மத்தியில் கூட இந்த ஜனங்கள் மேல் நோக்கி எழும்பி வர கர்த்தர் உதவி செஞ்சீங்கப்பா. எதிரிகளுக்கு முன்பதாக, போராட்டத்துக்கு முன்பதாக, தடைகளுக்கு முன்பதாக தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள பெரிய விடுதலை கொடுத்தது போல ஆண்டவரே, இந்த அக்டோபர் மாதம் இந்த ஒன்றாம் தேதி ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் என்னென்ன தடையோடு போராட்டத்தோடு இந்த மாசத்துக்குள்ள வந்திருந்தாலும் ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜன உதவி செஞ்ச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உதவி செஞ்சு மென்மேலும் ஒரு பரிபூர்ணமான ஒரு நன்மைகள், ஒரு ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை அப்ப அவங்க எதிர்பார்க்கிற காரியத்தை இந்த மாசத்துல பெற்றுக்கொள்ள உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.